திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கடத்தப்பட்ட 3 வயது குழந்தை 6 மணி நேரத்தில் மீட்கப்பட்டது. தெலங்கானாவைச் சேர்ந்த ஒரு தம்பதி தனது 3 வயது குழந்தையுடன் திருப்பதி கோயிலுக்கு வந்திருந்தனர். பக்தர்கள் தங்கும் மண்டபத்தில் தங்கி இருந்தபோது அவர்களின் குழந்தை மாயமானது. இதுகுறித்து போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரிக்கையில் குழந்தையை அடையாளம் தெரியாத பெண் ஒருவர் கடத்திச் சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து உடனடியாக 5 தனிப்படைகளை அமைத்து போலீசார் தீவிரமாக தேடினர். இதனையடுத்து திருப்பதியில் ஸ்ரீனிவாசம் அருகில் உள்ள குடியிருப்பு பகுதியில் குழந்தை இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் குழந்தை மீட்கப்பட்டு கடத்திய பெண் கைது செய்யப்பட்டார். அந்த பெண்ணிடம் விசாரணை நடத்திய போது தனக்கு குழந்தை இல்லாததால் வளர்ப்பதற்காக இந்த குழந்தையை கடத்தினேன் என தெரிவித்தார். தூத்துக்குடியில் 4 மாத குழந்தை கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி அந்தோணியார் கோயில் அருகே சாலை ஓரத்தில் யாசகம் எடுத்து பிழைப்பு நடத்தி வந்த சந்தியா என்ற பெண்ணின் 4 மாத குழந்தையை மர்ம நபர்கள் இருசக்கர வாகனத்தில் கடத்தி சென்றனர். இது தொடர்பான புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்த போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள 10 தனிப்படையினர் பல்வேறு ஊர்களுக்கு சென்று குழந்தையை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.